உங்களுடன் Stalin. யாருடன் Stalin?
தமிழ்நாட்டை நான் ஏன் காப்பாத்தணும், அதுக்கு தான் Stalin இருக்காரு அப்படின்ற லெவல்ல தானே பேசுறாரு. உங்களுடன் Stalin அப்படின்றத வாசி காட்டுறாரு.
எடுத்து அவர் வாசிக்கிட்டு, இது நம்ம இல்லையா? பிரம்மாண்டமான கட்சி உள்ள வந்து இணைய போகிறது.
தமிழ்நாட்டுல இதை தவிர பிரம்மாண்டமான விஷயம் திமுகவா?
அவர் வந்து விஜய மனசுல வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. விஜயுடைய கரங்களை
அப்ப நீங்க பிரம்மாண்டம் இல்லையா? வடிவேலு யாரு, முரளி யாரு, ரெண்டு பேர் வேணும்ல. ஒண்ணு எடப்பாடி, இன்னொன்னு நம்ம நயினாரு.
நயினாரு அவர். ஆனா அந்த வண்டியிலேயே சேர்த்துக்க மாட்டாங்க பல இடங்கள்ல.
சரி, அதுல ஒரு மாப்பிள்ளைய போட்டு கூட்டு வருவாங்கல்ல, பவுடர் அடிச்சு, அது யாரு?
ஆமா, தெரியல.
amit shah.
இந்த உங்களுடன் Stalin ங்கிற பிரச்சாரத்தை edappadi palanisamy தொடங்கி வச்சதை வச்சு
Peralai யூடியூப் ரூட்டஸ் ஒருங்கிணைக்கும் பெரியார் எனும் பெருநெருப்பு சிறப்பு கருத்தரங்கம். திராவிட முன்னேற்ற கழக மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி, திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் மதிவதனி, ஊடகவியலாளர் Indrakumar Theradi, minor YouTube rooters Milton ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். வருகிற ஜூலை 18 வெள்ளிக்கிழமை மாலை 5:30 மணிக்கு சென்னை அன்பகத்தில் அனைவரும் வருக. நாளை சென்னை அன்பகத்தில் நம்முடைய பெரியார் எனும் பெருநெருப்பு, மீண்டும் பெரியார் எனும் பெருநெருப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற தொடங்கி இருக்கின்றன. தோழர் மதிவதனி அவர்கள் குறித்து சமீபத்தில் பரவிய அந்த அவதூறு செய்திகள் அல்லது வந்து வன்மம் அது என்னங்க அந்த வார்த்தையை சொல்றது? பைத்தியக்காரத்தனம் சொல்றதா? அது என்னன்னு சொல்றது? எப்படி இந்த வார்த்தைகள்லாம் வருது?
பைத்தியக்காரங்க கோச்சுக்குவாங்க, அவங்களுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி.
இல்லை இல்லை, அது தப்பு. அவங்க வந்து உண்மையிலேயே மனநலம் பாதிக்கப்படுறவங்க வேற, இது மாதிரி வந்து பொழப்புக்கு மனநலம் பாதித்து திரிகிறவர்கள் வேற.
ஆமா,
அப்படி ஒரு கூட்டம் தெரிகிறது. இப்போ மதிவதனி தோழரை வந்து அழைத்திருக்கிறோம். அவர் வந்து மாடல்ல மற்றையவை அப்படின்ற அந்த தலைப்பில் உரையாற்றுகிறார். திமுக மாணவரணியினுடைய மாநில செயலாளர் தோழர் இரா ராஜீவ்காந்தி அவர்கள் நாக்பூர் ஏஜெண்டுகள் அப்படின்ற தலைப்பில் உரையாற்றுகிறார். ஏன்னா சமீபத்தில் கூட இந்த சங்கி பழனிசாமி அப்படின்னு சொல்லி கோவையில் வந்து ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டம்னா அப்படி இருக்கணும். போனோமா, ஆர்ப்பாட்டத்தை நல்லபடியாக முடிச்சோமா, யாருக்கும் எந்த சேதாரம் விளைவிக்காம திருப்பி வரணும்.
பொது சொத்துக்களுக்கும் சேதாரம்.
பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்காம. இங்கே இளைஞர்கள் என்கின்ற பெயரில் எப்படி ஒரு கூட்டத்தை ஒரு சிலர் தவறாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத புரிஞ்சுக்கணும் அப்படின்னா திமுக மாணவரணியினுடைய செயல்பாடுகள். இப்போ தோழர் ராஜீவ்காந்தி அவர்கள் நாக்பூர் ஏஜெண்டுகள் என்று தலைப்பில் உரையாற்றுகிறார். நான் வந்து நோக்க உரை,
பெரியார் எனும் பெருநெருப்பு கருத்தரங்கத்திற்கான நோக்க உரைய டேட்டா டைகர் indrakumar theradi அவர்கள் பேச இருக்கிறார்.
ஆமா, தோழர் மில்டன் வந்து நன்றி உரையாற்ற இருக்கிறார். நன்றி உரை யூடியூப் ரூட்டஸ் மைனர் வந்து தொகுப்புரையாற்ற, அவர் நிகழ்ச்சி பூரா பேச போறாரு.
தோழர் யூடியூப் அவரு நாளை மாலை அன்பகத்துல 5:30 மணிக்கு நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது.
ஆமா
அனைவரும் வரலாம், அனுமதி இலவசம்
ஆமா, பல்வேறு சிறப்பு அறிவிப்புகள் வேற இருக்கு போல. மைனர் வந்து எதையும் தகவல் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஏதோ சில அறிவிப்புகள் செய்ய போறாராம், அதை அங்க வந்து சொல்லிக்கிறேன் கேட்டுக்கையா, உனக்கு எதுக்கு இப்ப அப்படின்ட்டாரு.
சொன்னாரு. பெரியார் என்னும் பெருநெருப்பு, சேமை நேம் அம்பேத்கர், அண்ணாதான் ஆள்கிறார் போன்ற போட்டோ ஃப்ரேம்ஸும் இருக்கும்.
மீண்டும் விற்பனைக்கு வந்திருக்கின்றன.
வேணுன்றவங்க அதையும் வாங்கி அன்பளிப்புகள் கொடுப்பதற்கு பயன்படுத்தலாம்.
வேண்டும் என்பவர்கள் இல்லை, அனைவரும் வாங்குங்கள். ஏன்னா நம்ம இதே நிகழ்ச்சிகளை தொடர்ந்து இன்னும் பல்வேறு இடங்கள்ல நடத்தவிருக்கிறோம். அதெல்லாம் வந்து நம்ம இந்த வருவாய் வந்து ஒரு பெரிய, நீங்க நினைப்பீங்க இதுல என்ன வருவாய் வந்துட போகுதுன்னு, இதுல வரக்கூடிய அந்த சின்ன சின்ன தொகை கூட அடுத்த கூட்டத்துக்கான ஒரு பேனருக்கோ அல்லது அடுத்த கூட்டத்திற்கான ஒரு அரங்க வாடகைக்கோ அல்லது ஏதோ ஒரு மைக் செட்டுக்கோ செலவுக்கு பயன்படத்தான் செய்கிறது. ஆகவே அந்த விஷயங்களையும் மனதில் கொண்டு அனைவரும் இந்த ஃப்ரேம்களை வாங்கல். நீங்க அங்கேயே வந்து நிகழ்ச்சிக்கு நேரில் வந்து பல்க் ஆர்டர் பண்றவங்களுக்கு சிறப்பு தள்ளுபடி கூட வைத்திருக்கிறோம். அது நீங்க நேரில் வந்தாதான் அந்த தள்ளுபடி உங்களுக்கு என்னன்றது தெரியும்.
அதனால அனைவரும் வர வேண்டும்.
வருக. அடுத்த கூட்டம் எங்க நடக்குதுன்ற அறிவிப்பு உட்பட நாளையே வெளியிடவிருக்கிறோம். அனைவரும் வருக.
இப்ப சப்ஜெக்ட்
சப்ஜெக்ட் தான்.
தமிழ்நாட்டு அரசியல்ல edappadi palanisamy அவர்களுக்கு இப்படி ஒரு மோசமான சூழல் சுழன்று அடிக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். என்னென்ன அடிங்கிறீங்க, சுந்தரா டிராவல்ஸ்னு ஒரு அடி, அந்த பக்கம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் mk stalin என்ன வண்டி எடுத்துக்கிட்டு சுந்தரா டிராவல்ஸ் வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. புகை தள்ளுற மாதிரியே வாயிலிருந்து பொய்யும் அவதூறும் பரவிக்கிட்டே இருக்குன்னாரு. அடுத்த நாள் பிரச்சாரம் வண்டியவே மாத்திட்டாப்ல, வேனுக்குள்ள வந்துட்டாப்ல.
அப்படியா? பழைய டிராவலர் வேணும் பிடிச்சிட்டாப்லையா?
ஆமா, டிராவலருக்குள்ள வந்துட்டாப்ல, பெரிய வண்டியை விட்டுட்டாப்ல. உண்மையிலே அங்க இருக்கக்கூடிய பொல்யூஷன் கண்ட்ரோல் அதிகாரிகள் வந்து பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன நிறைய கக்கிக்கிட்டே இருக்கு ஐயா, அது வண்டியில இருந்து வரல, எங்க சித்தப்பா பேச்சுல இருந்து வருது.
இப்ப சிஎம்மோட கலாய் வந்து ஒர்க் அவுட் ஆயிருச்சு, வண்டியை மாத்திட்டாங்க.
ஒர்க் அவுட் ஆயிருக்கு, மாத்திட்டாங்க. இப்படி வந்து
நேத்து பெரிய அறிக்கை கொடுத்தாருங்க. நான் கூட தெரியும் ரிபுட்டல் கொடுக்க போறாருன்னு பார்த்தோம்னா வண்டியை மாத்திட்டாப்ல.
ஆமா, அவர் வந்து அதாவது தமிழ்நாட்டு மக்கள் இப்போதைய முதலமைச்சர் mk stalin அவர்களுக்கு பை பை சொல்ல போகிறார்கள் அப்படின்னு அவர் வந்து முழக்கம் எழுப்பியிருந்தார். அதற்கு பதில் சொன்ன தமிழ்நாட்டின் முதலமைச்சர் mk stalin, எனக்கு பை பை சொல்றது இருக்கட்டும், உங்களுக்கு மொத்தமா இந்த தேர்தலில் 10 தோல்வி பழனிசாமி அவர்களே குட் பை சொல்ல போறாங்க அப்படின்னு அரசியல் அரங்கம் வந்து அதிர தொடங்கி இருக்கிறது.
குட் பை.
ஒருவருக்கு ஒருவர் மாற்றி மாற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள்.
ஆனா பாருங்க, edappadi palanisamy அவர்களை வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு வர்றதுக்கு இந்த பக்கம் முதலமைச்சர் ஏதாவது ஒண்ண கூப்பிட்டு வம்பிழுக்க வேண்டியது இருக்கு.
ஆமா,
வம்பிழுத்தா தான் அவர் வருவாரு, இல்லைன்னா அவர் பாட்டுக்கு திரியிறாரு.
இப்ப நயினார் நாகேந்திரன் இவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியினர் வந்து அவங்க கட்சி வேலைகளை பார்க்கறதுக்கு மும்முரமா வேலையில இருக்கிறாங்க.
எனக்கு இந்த சுந்தரா டிராவல்ஸ்ன்னு ஒண்ணு, ஆமா ஒண்ணு முரளி, இப்ப வடிவேலு யாரு முரளி யாரு, ரெண்டு பேர் வேணும்ல. ஒண்ணு எடப்பாடி, இன்னொன்னு நம்ம நயினாரு.
நயினார் அவர் ஆனா அந்த வண்டியிலேயே சேர்த்துக்க மாட்டாங்க பல இடங்கள்ல.
சரி, அதுல ஒரு மாப்பிள்ளைய போட்டு கூட்டு வருவாங்கல்ல, பவுடர் அடிச்சு, அது யாரு?
ஆமா, தெரியலையே.
amit shah.
டிடக்டா டிடக்டா கிளப்பி விட்டார். bjp யை தான் ரெண்டு பேரும் சிவி சிங்காரிச்சு கூட்டியாந்து மக்கள்கிட்ட புது மாப்பிள்ளை அப்படின்னு நிப்பாட்ட பாக்குறாங்க. அதை edappadi palanisamy அவர்களே செய்கிறார் அப்படிங்கிறது வந்து அதிமுகவின் தொண்டர்களாலேயே ஏற்றுக்கொள்ள முடியல. இது எல்லாத்தையும் கேள்வியா எழுப்புன உடனே தாங்கிட்ட இருக்கக்கூடிய கூட்டணியவே தாங்கிட்ட ஒழுங்கா வச்சுக்கிறதுக்கு வழி இல்லாம இருக்கு. குறைந்தபட்சம் பாமக தன்னுடைய கூட்டணியில இருக்கா இல்லையான்னு நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. பாமக நம்ம கூட்டணியில இருக்கு இல்லைன்னு ஆரம்பிச்ச உடனே எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல அடி. உடனே பாமக கூட்டணியை குறித்து வந்து அவங்க இப்போதைக்கு இல்லை, அவங்க இருக்கிறது குறித்து பின்னர் முடிவு செய்யப்படும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் திட்டினாங்க.
இதை நம்ம டிபேட்ல சொன்னதுக்கு நம்மளை திட்டினாங்க. இப்ப இவரே சொல்லிட்டாரு, என்ன செய்ய போறீங்க, மெகா கூட்டணி, எங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறது.
இவரே சொல்றாரு ஒரு ஒரு பிரம்மாண்டமான கட்சி உள்ள வந்து இணைய போகிறது. edappadi palanisamy புதுசா இப்ப உருட்ட ஆரம்பிச்சிருக்காரு.
தமிழ்நாட்டுல இதை தவிர பிரம்மாண்டமான இது திமுகவா?
அவர் வந்து விஜய மனசுல வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. விஜயுடைய கரங்களை,
அப்ப நீங்க பிரம்மாண்டம் இல்லையா?
ஆமா, விஜயுடைய அசைன்மெண்ட் வந்து இப்ப இந்த பக்கம் திமுக வாக்குகளை பிரிப்பதா இல்ல திமுக எதிர்ப்பு வாக்குகளை ஒருங்கிணைத்து செயல்படுத்துவதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல ஒன்றிய உளவுத்துறையினுடைய பல்வேறு சர்வேக்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இது பிரிஞ்சா திமுக கூட்டணியை வீழ்த்திட முடியும் அப்படின்ற நம்பிக்கை கடைசி நேரத்தில் கிடைக்கும் பட்சத்தில் விஜய் தனித்தே இறக்கி விடப்படுவார். இல்லை அது வந்து தனிச்சு நின்னா பிரிஞ்சு திமுகவுக்கு வந்து பெரிய அளவுக்கு வாய்ப்பை கொடுத்துரும் அப்படின்னு யோசிச்சா சேர்த்துக்குருவோம் அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து விடுவார்கள். அதனால தவெக சார்பாக விஜய் கட்சி கூட்டணி குறித்து முடிவெடுக்கப்படுவது அப்படிங்கிறது வந்து ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜகவின் முடிவில் இருந்து வருகிறது. அதனாலேயே edappadi palanisamy அவர்கள் லெஸ் டென்ஷன் மோர் வன்மம்.
இல்ல, இந்த முடிவுகள் எல்லாம் இவங்க எடுக்கிறதுக்குள்ள சட்னி புளிச்சிருச்சுங்க.
அவங்கள போட்டு ஊரை போட்டு அடி அடி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க இப்ப என்ன கணக்குல இருக்கிறாருன்னா, edappadi palanisamy தன்னுடைய கூட்டணியில் இருப்பவர்கள் யார் என்று சொல்லுவதற்கு பயந்து போய் சொல்றதுக்கு வழி இல்லாம போய் திமுக கூட்டணியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் கடந்த காலங்களில் எப்படியெல்லாம் அழைப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தாரோ அதே மாதிரி இப்போ உட்காந்துக்கிட்டு விசிகா வரலாம்.
இல்ல, இந்த தடவை ஓப்பனா கொடுத்துட்டாரு, விசிகாவும் கம்யூனிஸ்டும் வாங்க, நான் ரத்தின கம்பளம் விரிச்சு வரவேற்கிறேன். அவரு சிபிஐ தோழர், அவரு நீ விரிக்கிறது ரத்தின கம்பளம் இல்ல ரத்த கம்பளம், அதில் ஒரு காலம் என் கால் பதியாது அப்படின்னு அவரு. இந்த பக்கம் தோழர் திருமாவளவன் எழுச்சி தமிழர் அவர்கள் அதெல்லாம் ஒண்ணு முடியாது, போய் வேலையை பாரு அப்படின்ட்டாரு.
இல்ல, நான் கொஞ்சோண்டு அறிவு இருக்கிறவங்க கூட பாஜகவோட கூட்டணியில வச்சுக்கிட்டு விசிகாவையும் கம்யூனிஸ்டுகளையும் கூட்டணிக்கு கூப்பிட முடியுமா? அப்படி ஒரு சென்ஸ் வருமா? முதல்ல யாரா இருந்தாலுமே தமிழ்நாட்டு அரசியல் பாஜக காரங்களே ஒத்துக்க மாட்டாங்க. எப்படிங்க கம்யூனிஸ்ட் நம்ம கூட்டணிக்கு வர்றதை பத்தி பேசுறீங்க, எப்படிங்க விசிகா நம்ம கூட்டணிக்கு வர்றதை பத்தி பேசுறீங்க? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் சனாதன ஒழிப்புன்ற டேர்மை காயின் பண்ணதே திருமாங்க, ஜனநாயகத்தை காப்போம்னு எங்களுக்கு எதிராக மாநாடு போட்டது திருமாங்க. அப்படிப்பட்டவரை போய் எங்க கூட கூட்டணியில் இருக்கிறத வச்சுக்கிட்டு நீங்க கூப்பிடுறீங்கன்னா என்ன நெஞ்சழுத்தமியா உனக்கு அப்படின்னு bjp காரங்களே edappadi palanisamy பார்த்து கேட்கறாங்க. இதுல இன்னொரு பாஜக காரர்களுடைய லைன் என்னன்னா, இவர் விசிகாவையும் கம்யூனிஸ்டையும் கூப்பிடுறதே பாஜகவை கலட்டி விடுறதுக்கு தான் அப்படின்னு அவங்க வந்து புலாகிதம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அவங்க உள்ள இன்னர் பிரச்சனை, அது நம்மளுக்குள்ள அப்படி ஒன்று நடக்க போறது இல்லை. பட் ஆனால் அவங்க இப்படி ஒரு கான்ஸ்பிரசி தியரி கொடுக்குறாங்க. நீ என்னைக்கு அண்ணன் காலியாகிறது தின்ன நம்மளுக்கு கிடைக்கிறது, நீ பாஜகவை கலட்டி விடு, விடாம போ. பப்ளிக் நெரேட்டிவ்ல edappadi palanisamy இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜகவுக்கு ஒரு பெரிய ரத்தின கம்பளத்தை வரவேற்று ஒரு பெரிய ஆதரவு வட்டத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாரா இல்லையா? அதிமுகவினுடைய மொத்த வாக்கு வங்கியும் பாஜக கிட்ட அடமானம் வைக்கிறதுக்கு உண்டான வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாரா இல்லையா? அதனால தானே பிரச்சார வாகனங்கள்ல போகும்போதெல்லாம் பாஜக RSS H ராஜாக்கள் பேச வேண்டிய ஸ்டேட்மெண்ட்டை பூராத்தையும் அமிர்த முத்துக்களா உதித்து கொண்டே இருக்கிறார்.
மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்னு பேசுறீங்களே, இதெல்லாம் உங்க வாயிலிருந்து வரலாமா? மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பண்ண போறேன்னு சொல்லி தானே போன இடம் பாஜக கூட்டணி வெளியே வந்தீங்க.
ம்
நாங்கள் சிறுபான்மையினருக்கு நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற ஒரு கூட்டணி அமைப்போம்னு சொன்னீங்களா இல்லையா?
ம்
அப்ப அதுக்கு பேர் என்ன? இன்னைக்கு வந்து இதெல்லாம் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்னு சொல்றீங்களே, அப்ப இனிமேல் பாஜகவோட கூட்டணி கிடையாது, சிறுபான்மையினர் நம்பிக்கையை பெற உழைப்போம்னு சொன்னதெல்லாம் என்ன அப்பீஸ்மெண்ட்? மதுரையில உங்களை வச்சு மாநாடு போட்டாரு நெல்லை முபாரக் எஸ்டிபி மாநாடு. உங்களை நம்பி வந்த ஒரே சிறுபான்மை கட்சி அந்த கட்சி தான். அதுவும் பாஜக இருந்து நீங்க வெளியே வந்துட்டீங்கன்றதை நம்பி அவங்களுக்கு என்ன பண்ணீங்க? அவரை கூட வச்சுக்கிட்டே நீங்க சொல்லாம கொள்ளாம டெல்லிக்கு தப்பிச்சு போய் அங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்து இப்போ உங்களோட ஒட்டு கிடையாது, உறவும் கிடையாது, நெல்லை முபாரக் தெரிச்சு போயிட்டாரு,
ஆமா, அவர் அறிவாலயத்தில் வந்து ஒரு சந்திப்பு வேற நடத்தினாரு.
நடத்தி இருக்கிறாரு. அவருடைய இப்போ உங்களுக்கு என்ன ஆதரவு இருக்குது? அப்போ ஒரு ஒட்டுமொத்த விரக்தி மனநிலை. காரணம் என்னன்னா பாஜக கூட்டணி தன்னை காப்பாற்றிக் கொள்வதா தமிழ்நாட்டை காப்பாற்றிக் கொள்வதா? தமிழ்நாட்டை நான் ஏன் காப்பாற்றணும், அதுக்கு தான் Stalin இருக்காரு அப்படின்ற லெவல்ல தானே பேசுறாரு.
அதனாலதான்
உங்களுடன் Stalin அப்படின்றத வாசி காட்டுறாரு,
எடுத்து அவர் வாசிக்கிட்டு, இது நம்ம இல்லையா
அவ்வளவுதான். அதை எடுத்து வாசி காட்டுறாரு, உங்களுடன் Stalin அப்படின்னு சொன்னது மட்டும் பரவாயில்ல. அப்படி பேசிட்டு Stalin உங்களுடன் இருக்கிறாரா இல்லையான்னு போயிருக்கு.
பாயிண்ட்ஸ் அப்புறம்
ஏங்க இப்ப இதுதான் ஸ்கிரிப்ட்னா இப்ப நான் கூட எழுதி தருவேன். ஒரு அதிமுக இந்த நேரத்துல என்ன பேசணுன்றதை வந்து என்னாலே எழுத முடியும். யாருன்னா திமுக கார்ட்ட கொடுத்தாலே திமுக திட்டுறதுக்கு 100 பாயிண்ட் அவர் எழுதி தருவாரு. இவர் உங்களுடன் Stalin படிச்சுட்டு அதுல என்ன எழுதியிருக்கிறாரோ அதை பூரா படிச்சு இதை பூரா நீங்க நேர்ல போய் சொன்னீங்கன்னா அவங்க தீர்த்து வைப்பாங்கோ அப்படின்றாரு.
அதுல பேப்பர் மாறி போச்சு. அது கையில இருக்கிற மைக்கா இருந்தா கூட இப்படி வச்சுக்கிட்டு எங்கப்பா அந்த பேப்பர் அப்படின்னு கேட்டு போடலாம்.
இதை போட்டு விட்டாங்க
உபவாச கூட்டத்துக்கு வந்த மாதிரி மைக்கை மாட்டி விட்டாங்க. இது திரும்புற பக்கம்லாம் மைக் ஆடியோ கேக்குது.
மிஸ்டர்.
இது எங்க எங்க அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கிறாரு. பேப்பர் மறந்து வச்சு. அதுக்கு தான் ஒரு மீம் போட்டாங்க, பிசிக்ஸ் பரிச்சைன்னு நினைச்சுக்கிட்டு உள்ள போனா மேக்ஸ் கொஸ்டின் பேப்பர் வந்தா எப்படி இருக்கும், எல்லாத்துலயும் ஃபார்முலா தானே இருக்குன்னு நினைச்சு உள்ள போனா.
தலைவா எப்பயுமே வந்து அவங்க, அதாவது திமுக வந்து ஒரு தேர்தல் அறிக்கை கொடுக்கும், அதை அப்படி எடுத்து வச்சுட்டு 1000 ரூபாய் 1500 போட்டுக்க, மிக்சி கிரைண்டர் சேர்த்து போட்டுக்க,
எந்தெந்த இடத்துல எல்லாம் திமுகன்னு வருதோ அந்த இடத்துல முன்னாடி ஆ போட்டுக்கோ.
ஆமா அரிசி கொடுக்குறேன், அரிசியை யாரு திங்கிறது, ஒரு கோழி போட்டுக்க, தீவனம் ஏற்பாடு பண்றேன், அதை திங்கிறதுக்கு மாடு போட்டுக்க, இவ்வளவுதான் ஏடிஎம்கேனுடைய தேர்தல் அறிக்கையே.
காலம் முழுக்க இப்படியே வேலை பார்த்துட்டு
பழகிட்டு உங்களுடன் Stalin றத உங்களுடன் எடப்பாடினாவது நீங்க மாத்திருக்கணுமா இல்லையா?
உங்களுடன் Stalin ங்கிறத எடுத்துட்டு காருக்கு கீழே உள்ள காருக்கு உள்ள உட்காந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டியதை மேல ஏறி டிஸ்கஸ் பண்ணிட்டாப்ல, மாட்டிக்கிட்டாப்ல.
பண்ணிட்டாப்ல. அவன் இவ்வளவு திமுக காரன் விளம்பரம் பண்ணிட்டாங்க.
அந்த வீடியோவை போட்டு
அற்புதமான விளம்பரம் அது.
உங்களுடன் Stalin.
திமுக கூட இவ்வளவு தீவிரமா உங்களோட Stalin உக்கு வேலை பார்க்கல.
இது உங்களுடன் Stalin. யாருடன் Stalin? இதுல பாத்தீங்கன்னா இப்படி 46 ஐட்டங்களை அடிச்சு வீடு வீடா அரசு ஊழியர்கள் வந்து உங்ககிட்ட கொடுத்து உங்களுக்கு உடனே தீர்வு வாங்குறாராம்.
கிராமம் முதல் நகரம் வர 10,000 முகாம் பார். 36 சேவைகளும் வீடு தேடி வருது பார்.
அந்த அளவுக்கு ரொம்ப பிரமாதமான ஒரு பிரச்சாரம் சார். சூப்பரா பண்றீங்க. ஆனா பாஜக பக்கத்துல வச்சுக்கிட்டே திமுக ஓட்டு கேட்கறதுக்கு ஒரு தனி துணிச்சல் வேணும்.
இல்ல, அவரு என்ன மனநிலையில இருக்கிறாருன்னா எப்பாடுபட்டுனாலும் இந்த கூட்டணி தோத்துறணும்,
இல்லைங்க, அவர் திட்டணும்னு நினைக்கிறாருங்க, வரல.
இல்ல அதிமுக கூட்டணி தோக்கணும்னு உளமாற எடப்பாடியே நினைக்கிறார் போல. எங்க ஜெயிச்சு ஜெயிச்சு தொலைஞ்சிட்டோம்னா நம்மளை சும்மா விட மாட்டாங்க. இப்ப அம்மையார் அவர்கள் ரெண்டாவது முறை ஜெயிச்சது தானே அவங்களுக்கு பிரச்சனையா மாறுச்சு. நாம எதுக்கு ஜெயிச்சுக்கிட்டு, நாம பேசாம வீட்டுல நம்மளுடைய எதிர்கட்சி தலைவராவது நம்ம இருந்துக்குருவோம், திமுக ஜெயிச்சிரட்டும், இவங்களோட மல்லு கட்ட முடியல ஆட்சி அதிகாரத்துல இருந்துகிட்டு அப்படிங்கிற மனநிலைக்கு எடப்பாடியே வந்துட்டாரா அப்படிங்கிற சந்தேகத்தை அதிமுகவின் ரத்தத்தின் ரத்தங்களே கேட்கிறாங்க. இந்த உங்களுடன் Stalin ங்கிற பிரச்சாரத்தை edappadi palanisamy தொடங்கி வச்சதை வச்சு அவர் நடத்திக்கிட்டு இருக்கிறதுனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருமே அந்த பகுதிகளுக்கு போய் வீடியோ போடுறதை நம்மளால பார்க்க முடியுது.
ஆமா ஆமா.
அதுல அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட், இதுல விமர்சனங்களும் வைக்கப்படுது. 4.5 வருஷம் ஆட்சியில இருந்துட்டீங்க, இப்போ வந்து உங்களுடன் Stalin சொல்லிட்டு 60,000 பேர் 70,000 பேர் ஒரே நாள்ல மனு கொடுக்குறாங்கன்னா எந்த லட்சணத்துல உங்களுக்கு வந்து நிர்வாகம் நடந்திருக்கு, எந்த லட்சணத்துல இது போய் சேர்ந்திருக்கு அப்படின்றத கேள்வியா முன்வைக்கிறாங்க. நம்ம அவர்களுக்கு சொல்ல விரும்புறதுலாம் ஒன்னே ஒண்ணுதான், மக்கள் அரசாங்கத்திடம் வைக்கக்கூடிய கோரிக்கைகள், மக்கள் அரசாங்கத்தினுடைய திட்டங்களை பெறுவது அப்படிங்கிறது வந்து எல்லா நாட்களிலும் இருந்து கொண்டே தான் இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு நாள் அப்படிங்கிறத அப்ளிகேஷன்லாம் போட்டுருவோம். இப்போ நான் வந்து மாநகராட்சியில் ஒரு உதவி வேணும் அப்படின்றதுக்காக நான் வந்து எழுதி கொடுக்குறேன்னா இன்னைக்கு நான் எழுதி கொடுத்த ஃபார்ம் இன்னைக்கு இருக்கும். இதுக்கு அடுத்து எனக்கு அது ப்ராசஸ் ஆகி வரணும்னா அந்த ப்ராசஸிங் டைமே எனக்கு வந்து ஒரு 18 நாள், 28 நாள், சில நேரங்களில் ஒரு 6 மாதம் கழிச்சு கூட ஆகும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அப்பா அம்மா இல்லாத ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து மாதம் வந்து ஊதியம், அது பேர் என்ன, நிவாரணம், மாதம் வந்து ஒரு நிவாரணம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல அந்த எல்லா ப்ரூஃபையும் எடுத்துட்டு போய் கலெக்டர் ஆஃபீஸில் நீங்கள் போய் ஒரு பெட்டிஷன் கொடுத்து அதுக்கு அவங்க ஒரு ஆர்டர் வச்சிருப்பாங்க. அந்த ஆர்டர் அடிப்படையில் 50 பேருக்கு தான் அப்படின்னா அந்த 50 பேர் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த சைக்கிளில் அந்த ஏஜை தொட்டதுக்கு பிறகு அடுத்து இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு தான் அப்படின்ற லைன் அப்லாம் இருக்கும். இது வந்து எந்த நாளில் நீங்கள் கேம்பெயின் போட்டால் கூட அது நடந்துக்கிட்டே இருக்கும்.
இன்னொன்னு, ஆட்சி முடியும் போது குறையே இருக்கக்கூடாதுன்னா edappadi palanisamy தன்னுடைய அரசு ராஜினாமா பண்ணிட்டு போகும் பொழுது தமிழ்நாட்டு மக்களுக்கு நீ செய்யறதுக்கு நீங்களுக்கு ஒண்ணுமே இல்லடா, கவர்மெண்டே வேணாம்டா, கலைச்சிருவோம்டா, எல்லாம் பொது உடைமை ஆயிடுச்சுடா அப்படின்ட்டு போயிருக்கணும்ல.
அப்ப கோரிக்கைங்கிறது வந்து எல்லா மக்களிடம் எல்லா காலங்களிலும் இருந்து கொண்டே இருக்கும். அதை எல்லா நேரங்களிலும் நிவர்த்தி செய்ய வேண்டியது இந்த அரசினுடைய கடமை.
ஆமா, நீங்க எம்எல்ஏவா இருக்கீங்க, உங்க தொகுதியில வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும், அதையெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு எவ்வளவு பேர் வீட்டுக்கு வருவாங்க. நீங்க அந்நேரம் பார்த்து டெல்லியில போய் உட்கார்ந்துருப்பீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்படி Stalin வரும்போது ஐயா ஐயா இந்த மாதிரி எங்க எம்எல்ஏ வந்து பஸ்ல கடத்திட்டு போயிட்டாங்க, சுந்தரா டிராவல்ஸ் பஸ் எப்போ வந்து சேரும் தெரியல, நீங்க ஏதாவது பார்த்து பண்ணுங்கன்னு அங்க போய் கேட்பாங்க. வேலுமணி அவர் ஈசா யோகா மையத்துக்கும் அமித்ஷாவை சந்திக்கிறதுக்குமே பொழுது சரியா போகுது. செல்லூர் ராஜு அவர் தெருவுக்கு போனா 1000 பேர் கேள்வி கேட்கிறாங்க, என்னன்னு பெரியாரு சின்னம்மான்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க, இப்படி போய் கூட்டணி வச்சிருக்கிறாங்க, பதில் சொல்றதுக்கு முடியாம அவர் பாருங்க எப்பயுமே கூல் கைன்னு அறியப்பட்டவர் போன போட்டு அசிங்க அசிங்கமா திட்டுறாரு யாரோ ஒருத்தரை, ஆடியோலாம் லீக் ஆகிக்கிட்டு இருக்கு.
ஆமா,
அவர் ஒரு அதிமுக கூட்டத்துக்கு போனா சேர விசிறி எறிகிறாங்க, அங்கிட்டு செங்கோட்டையன் தனியா பிச்சுக்கிட்டு போயிட்டாப்ல. இப்படி வந்து
இல்ல உங்களுடைய கோட்டையாக, அதிமுகவின் கோட்டையாக நீங்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் எடுத்துக்கிட்டா கூட எல்லா காலங்களிலும் மக்களுடைய தேவை கோரிக்கை அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஒரு எம்எல்ஏவா மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க உங்க தொகுதியில?
அதன் அடிப்படையில் இந்த உங்களுடன் Stalin ங்கிற அந்த கேம்பெயின் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட அங்கனைக்கு அங்கன முகாம்களாக போடப்பட்டு வீடுகளில் அவர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கே நேரடியாக வரும்போது அதில் சம்பந்தப்பட்டு பலனை அடையக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய காட்சிகள்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது.
ஆமா, இப்ப சிலுவம்பாளையத்துக்கு போகும்போது அந்த காம்ப்ரமைஸ் டீடெல்லாம் எடுத்துட்டு வந்து இப்படி கையெழுத்து போட்டு கொடுத்து சொத்து தரேன்னு சொல்லிட்டு 25 வருஷத்துக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடி போனாங்க சார், ஆளை காணோம், பிடிச்சு கொடுங்க. கேட்டா என்ன சார் பண்றது?
அது ஃபேமிலி பிரச்சனைப்பா. இல்லைங்க, அவர் வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் லீடரா இருக்கிறாருங்க இப்ப,
ஆமாங்க, அன்னைக்கு வந்து அவர் கடாமிச வச்சுக்கிட்டு கொடுவாயோட தெரிஞ்சாரு, இப்ப வந்து வேற மாதிரி ஆயிட்டாருங்க.
அதனால எங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. இப்ப இது எல்லாத்தையுமே மக்கள் என்ன பண்றாங்கன்னா டோக்கன் கொடுத்து மக்களுக்கு அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகளை நிறுத்தி அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல கொண்டு போய் அந்த மனுவை கொடுத்து அதன் அடிப்படையில் ப்ராசஸ் நடக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு பல நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள்.
ஆமா,
இது தமிழ்நாட்டு அளவில் ஒரு மிகப்பெரிய அளவிற்கு ஒர்க் அவுட் ஆக மாறிக்கொண்டிருக்கிறது. இதுல பொலிட்டிக்கல் கெயின் திமுகவுக்கு இருக்கான்னு கேட்டால் ஆப்வியஸா இருக்கு. ஏன்னா இந்த நேரத்தில் தேர்தல் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் Stalin என்கிற பெயரோடு ஒரு திட்டத்தை அரசு தரப்பிலிருந்து நடத்தும் போது கூடுதலாக மக்கள் மத்தியில திமுகங்கிற கட்சியை இன்னும் ஒரு படி கொண்டு போய் சேர்க்குமான்னு கேட்டால் ஆப்வியஸா கொண்டு போய் சேர்க்கும்.
அதாவது வேலை பார்த்து தானே ஓட்டு கேட்கிறாங்க, மக்களுக்கான வேலையை பார்த்து கொடுத்துட்டு நான் உங்களுக்கு இந்த வேலை பார்த்து தர்றேன் ஓட்டு போடுங்கன்னு.
ஆமா
இப்ப எல்லாரும் வந்து இது ஓட்டுக்கான திட்டம், பிறகு என்னத்துக்கான திட்டம் நடத்துவாங்க?
ஆமா, ஓட்டு போடாம அப்புறம் என்ன, என்ன இயக்கமா?
edappadi palanisamy மட்டும் ஓட்டு வேண்டாம் திட்டம் போதும்னு சொல்லிட்டு தேர்தல் அரசியல் இருந்து விலகிடுவாரா? காமராஜர் கேப்லான் போட்டு வெளியே போனார்ல, அந்த மாதிரி இவர் வந்து சிலுவம்பாளையம் பிளான் பழைய தொழிலுக்கு போயிடுவாரா?
ஏன் bjp அப்படி பண்ணிருமா? அப்படி bjp பண்ணுமா? rss அப்படி இருக்குல்ல, அதே மாதிரி bjp இருக்க வேண்டியதானு சொல்லுவீங்களா? rss இயக்க தத்துவ வேலைகளை நடைமுறைப்படுத்துறதுக்கு bjp இருப்பது போல திராவிட இயக்கங்கள் திராவிட சிந்தனையினுடைய பெரியாரிய சிந்தனையினுடைய அரசியல் வடிவமாக நாங்க இருக்கிறோம்னு திமுக ஒண்ணு செய்யறாங்க.
அப்படித்தான் நீங்களும் செஞ்சிருக்கணும். நீங்க நாக்பூர்ல குத்தகைக்கு போயிட்டீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க?
ஆமா, அது நாங்க என்னைக்குப்பா அதெல்லாம் செஞ்சிருக்கோம். எங்களுக்கும் பெரியாருக்கு என்னப்பா சம்பந்தம்? எங்களுக்கு புரட்சி தலைவரோட தான்ப்பா ஆரம்பமே ஆகுது.
அந்த லைனுக்குள்ள அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனை, சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, தான் தேர்தல் நேரங்களில் சந்திக்க இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், இது எல்லாத்துலேயும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு பிரச்சனை மேல பிரச்சனையை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய edappadi palanisamy DMKவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு இன்னமும் அழைப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறார். புதுசா பிரம்மாண்டமா ஒரு கட்சி வருங்கிறது, திமுக கூட்டணியிலிருந்து கட்சி வருங்கிறது, இப்படி எல்லா நாளும் உருட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது.
நான் வந்து இதை டிபேட்ல சொல்லும் போது பல பேர் வந்து என்ன சார் இப்படிலாம் பேசாதீங்க சார் அப்படின்னு என்னை கடிச்சுக்கிட்டாங்க. நான் என்ன சொன்னேன், இப்போ நம்ம கார்ல போய்கிட்டு இருப்போம், மோட்டல் வரும், அங்கே ஒருத்தர் நிற்பாரு, லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்டும் பாரு, நான் நேராக போகணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடுவோம்.
ஆமா,
இப்போ edappadi palanisamy அறிவாலயத்தில் வந்து நின்று வாங்கம்மா வாங்க, நம்ம கூட்டணியில 20 சீட்டு தர்றோம், 20 கேட்டா 30, 30 கேட்டா 40, 40 கேட்டா 50, வாங்கம்மா வாங்க, இப்படி கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா யார் வருவா?
ஆப்போசிட்லயே விசிகா சொல்லிடுது, உன் கூட வந்து நம்பர் தான்ப்பா இருக்கு, சீட்டு எங்க உறுதியா இருக்கு அப்படி கேட்பாங்கல்ல.
அத்தி லேகியா மாதிரி வர்றாங்கடா, ஓடி இருக்குடா.
எல்லாருமே கிளம்பி போறாங்க. ஒரு எக்ஸ்ட்ரீம்ல போய் நின்றுக்கிட்டு விசிகா குறித்து edappadi palanisamy அடிக்கக்கூடிய கமாண்டு, கம்யூனிஸ்டுகள் குறித்து edappadi palanisamy நேற்று போன வாரம் அடித்த கமாண்டு, இது எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் கட்சி சார்ந்தவர்களுக்கும் பலருக்கும் தெரியும். அவங்க எல்லாரும் வெளிப்படையாக சொல்றாங்க, நீ வந்து அதாவது தங்கிட்ட சேருவதற்கு ஆள் இல்லை, நாதி இல்லை அப்படிங்கிறதுக்காக எடப்பாடி தன்னுடைய நிலைமையை எந்த அளவுக்கு மாற்றிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது வந்து வரலாறு சொல்லுகிறது. அதிமுகவோடு பயணிக்க விரும்பக்கூடிய அதிமுக அனுதாபிகள் பலருமே கூட இன்னைக்கு edappadi palanisamy என்ன
நிறைய பேர் இருக்கிறாங்க sir. O Panneerselvam, TTV Dhinakaran, V K Sasikala, Divakaran, இப்படி பல பேர் இருக்கிறாங்க உங்க அனுதாபிகள்.
அவங்களெல்லாம் கூட்டணியில சேர்த்துக்குங்க, பிரம்மாண்ட கூட்டணியா இருக்குமே.
அவங்கள சேர்த்துட்டு வேலை பாருங்க. அதை விட்டுட்டு அடுத்த வீட்டுக்காரங்க நீங்க லட்சுமி ஸ்டோர்ஸ்னா லட்சுமி ஸ்டோர்ஸ் மட்டும் நடத்துங்க, எதுக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இருந்து ஆள் கூப்பிடுறீங்க?
விருது விளக்கு விழா நினைச்சுக்கிறேன் மாறி மாறி.
இந்த விஜய் டிவியில வந்து இந்த கொலாபரேஷன் சீரியல் ஒண்ணு நடத்துவாங்க, அந்த மாதிரி நடத்தலாம்னு ஆசைப்படுறாரு போல பாஜக கூட வச்சுக்கிட்டு விசிகா.
ஆமா ஆமா, ஓ எடுபடாது ப்ரோ. பாஜக தன்னுடைய மோசமான அரசியல் வேலைகளை ஷார்ப்பாக தொடங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் ஏரியா ஏரியாவாக போய் பூத் ஏஜென்ட்டுகள் யார் யார் இருக்கிறா, பூத் ஏஜென்ட்டுகளாக யார் யாரெல்லாம் போடலாம். அண்ணாமலை பாஜகவினுடைய மாநில தலைவராக இருந்தப்ப அக்யூஸ்டு, சம்பந்தம் இல்லாதவன், பொறுக்கி, புறம்போக்கு, இந்த மாதிரியான நபர்களை பூரா பேத்தையும் தூக்கி உள்ள கட்சியில் போட்டுட்டு அவன் ஃபோன் நம்பரை பூரா எடுத்து போட்டு மிஸ்டு கால் கொடுத்தவங்க நம்பரை பூரா போட்டு அவங்க எல்லாரும் பூத் ஏஜென்ட்ன்ற பேரில் உடான் சுட்டுட்டு இருந்தாப்புல. அதை நயினார் நாகேந்திரன் கண்டுபிடிச்சு டெல்லி தலைமைக்கு அனுப்பி நான் போடுறேன் ஒரு ரிஃபார்ம்னு சொல்லி பூத் ஏஜென்ட்டுகள் போடுறதுக்கு கீழ்மட்ட அளவில் வேலைகளை ஆரம்பிக்கிறாரு. அது பாசிட்டிவாக போகுமா நெகட்டிவாக போகுமான்றது பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் அந்த வேலை அதிமுகவினுடைய வேலையாக இருக்க வேண்டிய ஒன்று. பாஜகவை தாண்டி அதிமுக என்கிற கட்சி, edappadi palanisamy தலைமையிலான இருக்கக்கூடிய கட்சி, ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், சசிகலா ஆதரவாளர்கள், ttv ஆதரவாளர்கள்னு எங்கெங்கெல்லாம் அதிமுகவுக்கு ஆதரவற்று இருந்தார்களோ, பூத் ஏஜென்ட்டுகளாக இருப்பாங்க, ஆனால் இப்போ எடப்பாடியை ஏற்றுக்கிறாம இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்கள் எல்லோரையும் கன்சால்டேட் பண்ணி அவங்க பூரா பேத்தையும் தூக்கி எடுத்துகிட்டு வர்றதுக்கு நயினார் நாகேந்திரன், bjp மித்த ஆட்கள்லாம் வேலை பார்க்க ஆரம்பிக்கிறப்போ உங்களுடைய ஹார்ட்கோர் அந்த ஓட் பேங்க்கு அதனுடைய சென்ஸ் இருக்கக்கூடிய அந்த பூத் ஏஜென்ட்டுகளை இழந்துக்கிட்டே இருக்கிறீங்க. ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும். மேடையில் வந்து நின்றுக்கிட்டு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிற பேரில் காமெடி பொருளாக மாறிக்கிட்டு இருக்கிறீங்க. வெளிப்படையாகவும் உங்களுக்கு அது ஒரு சுமையாக மாறிக்கிட்டு இருக்கு. கீழ்மட்ட அளவுலையும் அதை அரித்து கொண்டே போகிறது. இந்த நிலைமையை edappadi palanisamy புரிஞ்சுக்கிறலன்னா உங்களையே நீங்கள் காப்பாற்றிக்கிற முடியாது. இதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய கடைசி செய்தி. ஏன் அப்படி
நீங்க கட்சி தலைவராக காப்பாத்திக்கணும்னு சொல்றீங்க, அவர் அதை பத்தி நினைக்கல. அவர் சிலுவம்பாளையம் பழனிசாமியாகத்தான் தன்னை உணர்கிறார். எடப்பாடி கே பழனிசாமி என்பதுதான் அரசியல் அடையாளம். சிலுவம்பாளையம் பழனிசாமியாக அவர் மாறிவிட்டார். அவருடைய மகனை காப்பாற்றுவது, மருமகளை காப்பாற்றுவது, சம்பந்தியை காப்பாற்றுவது, சேலம் இளங்கோவனை காப்பாற்றுவது, உறவினர் தங்கமணியை காப்பாற்றுவது, sp velumani யை காப்பாற்றுவது, இப்படியாக அவருடைய வாழ்க்கை வந்து 32 வழக்குகளால் சீரழிந்து கொண்டிருக்கிறது.
சம்மந்தியை
என்ன செய்வார் அவர்?
வேறு வழியே இல்லை, இப்படி தான் கடைசி வரைக்கும் உருட்டிகிட்டே இருப்பார்.
உங்களை நம்பி அந்த மாப்பிள்ளை வேற வந்திருக்கிறாரு, அவருக்கு இப்படி பவுடரை போட்டு நிப்பாட்டிட்டீங்களே சார்.
<laughs>
Peralai YouTube ரூட்டஸ் ஒருங்கிணைக்கும் பெரியார் எனும் பெருநெருப்பு சிறப்பு கருத்தரங்கம். திராவிட முன்னேற்ற கழக மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி, திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் மதிவதனி, ஊடகவியலாளர் Indrakumar Theradi, minor YouTube Brutus Milton ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். வருகிற ஜூலை 18 வெள்ளிக்கிழமை மாலை 5:30 மணிக்கு சென்னை அன்பகத்தில் அனைவரும் வருக.